Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆன்மாவின் ஆகாரமாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குறவருடைய ஜெபம் அருவருப்பானது. இன்னைக்கு நிறையவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கல. வேதத்தை கேளாதபடி ஜெபம் பண்ற ஜெபம் இன்னைக்கு நிறைய இருக்கு. நிறைய இன்னைக்கு நிறைய கூட்டங்களுக்கு போகிறதுல இன்னைக்கு பஞ்சமே கிடையாது. நம்ம வந்து அதிகமாக நேரங்கள்ல ஒருவேளை நம்ம ஜெபம் பண்ண விரும்புறோம், ஜெபத்துல பங்கு பெற விரும்புறோம், அந்த ஜெப கூட்டத்துல, இந்த ஐக்கியத்துல, அந்த ஐக்கியத்துல, இப்படியெல்லாம் நிறைய ஃபெல்லோஷிப் நமக்கு இருக்கு. ஃபெல்லோஷிப் வந்து கட்டாயம் தேவை. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ரெண்டு பேரா மூணு பேரா நீ எங்க கூடுகிறீர்களோ அங்கே அவர் நடுவில் நான் இருக்கிறேன் இருக்கிறார். அப்ப நாம ரெண்டு பேரா மூணு பேரா கூடுகிறது கர்த்தருக்கு பிரியமானது, கர்த்தர் விரும்புறாரு. ஆனா இன்னொரு பக்கத்துல வேதத்தை கேட்கறதுக்கு நிறைய பேருக்கு ஆர்வம் இல்லை. கேட்டா சொல்லுவோம், நாங்க கேட்காத பிரசங்கமா, மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது, அந்த காலத்திலிருந்து மனம் திரும்புங்க மனம் திரும்புங்கன்னு சொல்றாங்க. அந்த காலத்தில் இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இயேசு கிறிஸ்து வருகிறாரு வருகிறாரு, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவர் வந்தபாடு இல்லை. வேதத்தை சொல்றாங்க, ஆனா அந்த வேதம் வந்து நிறைவேறின மாதிரி தெரியல. இன்னைக்கு நிறைய அவருடைய ஜெபம் ஏன் கேட்கப்படல, நம்முடைய ஜெபத்துக்கு ஏற்ற பலனை ஏன் கர்த்தர் தரலைன்னா, அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் தான் வேதத்தை கேளாத ஒரு ஜெபம். நிறைய பேருக்கு வேதத்தை கேட்கும் பொழுது, நீங்க வாங்களேன் சர்ச்சுக்கு வராங்க, சர்ச்சில் வந்து பாட்டு பாடுற நேரம் பாட்டு பாடிடுவாங்க. சிலர் கை கட்டி ஊமையா நிற்பாங்க, அவங்க வாயிருந்து பேச மாட்டாங்க, கண்களிலிருந்தும் பார்க்க மாட்டாங்க, அவர்கள் வந்து உணர்வில்லாம இருப்பாங்க, அப்படியே மரம் மாதிரி ஜட மாதிரி நிற்பாங்க. நீங்க இல்ல, நீங்க நல்லவங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆலயத்துக்கு போனா என்ன செய்யணும்? பாட்டு பாடணும், ஜெபம் பண்ணும்போது ஸ்தோத்திரம் பண்ணணும், துதிக்கணும், சங்கீதத்தை மாறி மாறி வாசிக்கணும்னா சங்கீதத்தை மாறி மாறி வாசிக்கணும். அங்க பிரசங்கம் பண்ணும் பொழுது அந்த பிரசங்கத்தை சொல்லுகிற அந்த தேவ மனிதன் சொல்லுகிற வசனத்தை நாம வேதத்தை வேத புகத்தை புத்தகத்தை பிரித்து திறந்து பார்த்து அது என்ன சொல்லுது அதை நம்ம கவனத்தை செலுத்தணும். வேதத்தை கேட்க வேண்டுமானால் வேதத்தின் மீது நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும், ஆசை இருக்கணும். ஒரு அம்மா ஒரு புத்தகத்தை எடுத்தாங்க. திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஒரு சகோதரி, அவங்களுக்கு வந்து புத்தகம் படிக்கிற ஒரு ரீடிங் பண்ற ஒரு பழக்கம் உண்டு. சோ ஒரு புத்தகம் வீட்டுல திடீர்னு கிடந்துச்சு, எடுத்தாங்க. அதை எடுத்து இப்படியே புரட்டினாங்க. அவங்களுக்கு அந்த அன்றைக்கு அந்த புத்தகத்தை படிக்கிற மனநிலை இல்லை, மூடு இல்லைம்பாங்க இல்லையா, எனக்கு மூடு சரியில்லை, படிக்கிற மூடு இல்லை, சர்ச்சுக்கு வர்றதுக்கு மூடு இல்லை. அப்படி மூடு இல்லாமங்கெல்லாம் மூட்டை தான் செய்யணும் பாருங்க. மூடு என்னது மூடு? கர்த்தரை தேடுகிறதற்கும் வேதத்தை படிக்கிறதற்கும் ஜெபம் பண்ணுவதற்கு என்ன மூடு வேணும்? சாப்பிடுவதற்கு யாராவது மூடு இல்லைன்னு சொல்றாங்களா? எனக்கு இன்னைக்கு சாப்பிடுறதுக்கு மூடு இல்லைங்க, எனக்கு சாப்பாடு வேண்டாம், எனக்கு இந்த ஆடையில் உடுத்துவதற்கு வந்து எனக்கு வந்து மூடு இல்லை, ஸோ எனக்கு இந்த விலையேறப்பட்ட ஆடை வேண்டாம், ஆனா அப்படிலாம் சொல்றோமா? அதெல்லாம் கிடையாது. அந்த வசதி வாய்ப்புலாம் நமக்கு வேணும். ஆனா அந்த அம்மா அன்னைக்கு மூடு சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த புக்கை மறுபடியும் தூக்கி தூர போட்டாங்க. போட்டா அப்படியே போட்டுட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த அந்த ஃபேன்ல அந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு பக்கமும் திரும்புகிறது. அப்ப திடீரென்று அவங்க கவனிக்கிறாங்க, அங்க தனக்கு மணமகனாக நிச்சயிக்கப்பட்டவருடைய பெயர் அது இருக்கு. உடனே வேகமா ஓடி போனாங்க, அதை எடுத்தாங்க, ஆசையோடு அதை பார்த்தார்கள். அங்கு அவருடைய கணவனார், அவர் நாவல் ஆசிரியர், அவர் ஒரு சின்ன கதை எழுதியிருக்கிறார். உடனே அந்த அம்மா தன்னுடைய மணமகன், தனக்கு துணையாக வரப்போகிற மணவாளனுடைய பெயர் அதில் இருக்கிறதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க ஆசையா வாசிக்க ஆரம்பிச்சாங்க. அன்பானவர்களே, வேதத்தை ஏன் வாசிக்கணும்னு கேக்குறீங்களா? நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து மணவாட்டியாகிய நமக்கு எழுதி வச்சிருக்கிற மிக விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷம், ஒரு கடிதம். இது அவர் நமக்கு தந்த ஒரு பெரிய ஆண்டவருடைய வார்த்தை. அதனால வேதத்தை கேளுங்க, வேதம் என்ன சொல்கிறதுன்னு பாருங்க. சொல்லப்பட்டிருக்கு வெளிப்படுத்தல் ஒண்ணு மூணுல, இந்த தீர்க்க தரிசன வசனத்தை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் அதை கை கை கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உங்க ஜெபம் ஏன் கேட்கப்படலைன்னா, நிறைய ஒரு வேத வசனம் என்ன சொல்லுது? வேதத்தை கேட்கறோம்னா சும்மா பைபிளை படிச்சா போதாது, அந்த பைபிளை நம்ம தியானம் பண்ணணும், அந்த வசனத்தை தியானம் பண்ணணும். கர்த்தர் எனக்கு என்ன சொல்றாருங்கிறத கவனித்து அந்த வசனத்துக்கு நம்ம செவி கொடுத்தால் உங்க ஜெபம் ஒரு பவர்ஃபுல் பிரேயரா மாறிடும். நீங்க எதற்கு ஜெபம் பண்ணாலும் பிசாசுடைய கட்டு உடைக்கப்படும் உடைக்கப்படும், வியாதி சுகமாகனா வியாதி சுகமாகும், தரித்திரம் மாறணும்னா தரித்திரம் மாறும், உங்க வாழ்க்கையில பாவ சாபங்கள்லாம் துரத்தப்படும்னா அது அப்படியே துரத்தப்படும், பிள்ளைகள் வாழ்க்கையில் நன்மைகள் வரணும்னு ஜெபம் பண்ணா நன்மைகள் வரும். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு அற்புத ஜெபமாய் மாற்றுவார். உங்களுக்கு ஆசையா இருக்கா? வேதத்தை நல்லா கேளுங்க, வாசிங்க, தியானம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விளக்குறவருடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது. கர்த்தாவே, வேதத்தின் அந்த வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று எழுதியிருக்கிறபடி நாங்கள் அதை கைக்கொள்ள அதன்படி நடக்க ஆண்டவர் அனுகிரகம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.